நலம் காக்கும் ஸ்டாலின். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.
வார விடுமுறையொட்டி சென்னையில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் காலை முதலே மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. குடும்பம் குடும்பமாக சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை கிண்டி பூங்காவிற்கு வருகை தந்து பொழுதை கழித்தனர். பூங்காவில் உள்ள ஆமை, மயில், பாம்பு, நெருப்புக்கோழி, கிளி உள்ளிட்ட விலங்குகள் மற்றும் பெரிய அளவிலான விளையாட்டு பூங்காக்கள், செல்ஃபி பாயிண்ட் போன்றவை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் கவரும் வகையில் அமைந்துள்ளதாக சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர்.
ரொம்ப ஒர்த்தான ஒரு பிளேஸு. இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. பசங்க விளையாடுறதுக்கும் செமையாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸு. இங்கே பேர்ட்ஸு, அனிமல்ஸ், மங்கீஸ்லாம் இருந்தது, டியர் எல்லாம் இருந்தது. எல்லாமே நல்லா அழகாக நீட்டாகவும் க்ளீனாகவும் சூப்பராகவும் இருக்குது. பார்க்க இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது.
அனிமல்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்க்குறதுக்கே வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ப்ளே ஏரியாஸ் எல்லாமே வந்து பசங்க ரொம்ப நேரம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விளாண்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிண்டி நேஷ்னல் பார்க் விசிட் பண்ணுறோம் சென்னை வந்ததுலேருந்தே. இப்போ புதுசாக ரெனோவேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து சுற்றி பார்த்ததுல எல்லாமே பிடிச்சிருந்தது. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா டைம் பாஸ் ஆகும். நமக்கும் நிறையா ஸ்பீஷியஸ்லாம் புதுசாக இருந்தது. நிறைய விஷயம் நல்லா பார்த்தோம், ஜாலியாக இருந்துச்சு. ஸோ நல்லாயிருக்கு.
நலம் காக்கும் ஸ்டாலின். ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்து ஆறு உயர்தர மருத்துவ மையங்கள், பதினேழு சிறப்பு மருத்துவ துறைகள், கட்டணமில்லா மருத்துவ சேவைகள். உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. நலம் காக்கும் ஸ்டாலின்.